ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எண்பத்தி மூணு ஆல் போர்டு எட்டு மூணு மாசான வின்னிங், சி போர்டு மூணு, ஏசி எண்பத்தி மூணு. டைமண்ட்ஸ் மெம்பருக்கு என்ன கொடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் செட்டு மூணு வந்தால் ஏ போர்டு சி போர்டில் வரும், பி போர்டில் ஒன்று வரும். இதுதான் கொடுத்தேன். ஃபோர் டிஜிட் மூணு மூணு மூணாம் நம்பர் எனக்கு ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. மிஷின் நம்பரை பார்த்து நான் கம்யூனிட்டி போஸ்ட்டு போடலை. போஸ்ட் போட்டால் யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் மூணு ஆறு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் ஏழு ஒன்பது மூணு. இதுதான் நான் எடுத்தேன். இதை எடுத்து நான் யாருக்கும் கொடுக்கல. ஏன்னா போஸ்ட் பார்க்குறவங்க லைக் பண்ணுறதில்ல. ஏன்னா லைக் பண்ணால் தான் நான் எத்தனை பேர் பார்க்கணுன்னு தெரியும். பார்த்தா தான் எனக்கு கெஸ்ஸிங் கொடுக்கணும்னு தோணும். டைமண்ட்ஸ் மெம்பருக்கு ஃபைவ் லேக்ஸ் வின்னிங் கொடுக்காம விட மாட்டேன். இப்போ கூட ஃபைவ் லேக்ஸ் நம்பர் எடுத்து வச்சுட்டேன். பார்க்கலாம். சரி வாங்க கெஸ்ஸிங் போகலாம். டூ எயிட் எண்பத்தி மூணு, ஆல் போர்டு எட்டு மூணு, சி போர்டு மூணு. Mr Thozha our channel இருபத்தி ஒன்பது மூணு இருபத்தி நாலு, ஏசி எண்பத்தி மூணு வின்னிங் கொடுத்துருக்கேன். இது ஏன் நான் சொல்கிறேன்னா, ஒருத்தன் வந்து ஒரு பண்ணாடை வந்து கேட்டான் டூ டிஜிட் வின்னிங் கொடுன்னு. அந்த பண்ணாடைக்காக தான் இந்த நம்பரு சொல்கிறேன். என்ஆர் யாரும் தப்பாக நினைக்காதுங்க, கெட்ட வார்த்தை பேசுகிறேன்னு அவன் கோவர மாதிரி கமெண்ட் பண்ணான். இந்த லூஸு டேஷுக்காக சொன்னது.
ஏ போர்டு ஒன்பது ஏழு, பி போர்டு ஏழு மூணு ஒன்று, சி போர்டு ஒன்று அஞ்சு. ஆல் போர்டு ஏழு ஒன்று அஞ்சு. ரெண்டாயிரம் செட்டு, ஆயிரத்தி ஐநூறு செட்டு. சிங்கிள் போர்டு ப்ளே பண்ணுறவங்க ஆயிரத்தி ஐநூறு செட்டு, ஆல் போர்டு ப்ளே பண்ணுறவங்க ரெண்டாயிரம் செட்டு. நீங்கள் ரெண்டாயிரம் ப்ளே பண்ண அவசியம் இல்லை, இருபது செட்டு கூட நீங்கள் ப்ளே பண்ணலாம். டூ டிஜிட் பார்த்தீங்கன்னா ஏபி பிசி ஏசி எழுபத்தி மூணு மூணு அஞ்சு பதினேழு முப்பத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு தொண்ணூற்றி ஒன்று மூணு அஞ்சு பத்தொம்போது முப்பத்தி ஒன்பது ஐம்பத்தி ஒன்பது. Four digit. Four digit diamonds மெம்பருக்காக ABC தொள்ளாயிரத்தி பதினொன்று பதினஞ்சு முப்பத்தி ஒன்று முப்பத்தஞ்சு எழுபத்தி ஒன்று எழுபத்தஞ்சு எழுநூற்றி பதினொன்று பதினஞ்சு முப்பத்தி ஒன்று முப்பத்தஞ்சு எழுபத்தி ஒன்று எழுபத்தஞ்சு. டைமண்ட்ஸ் மெம்பர் கம்யூனிட்டி போஸ்ட் பாருங்கள்.